திமுக பவள விழாவை ஒட்டி சென்னை அண்ணா அறிவாலயமும் அன்பகமும் பவள விழா இலச்சினையுடன் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் முப்பெரும் விழா மற்றும் திமுகவின் பவள விழாவை ஒட்டி சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் முழுவதும் வண்ண விளக்கொளியில் ஜொலித்து வருகிறது. மேலும் திமுக பவள விழா ஆண்டையொட்டி முதலமைச்சரால் வெளியிடப்பட்ட பவள விழா ஆண்டு லட்சணையையும் லேசர் ஒளிக்கற்றைகள் மற்றும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கிறது. அதற்கு மேல் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னமும் மிளிர்கிறது. இதேபோல் திமுக இளைஞரணி தலைமையகமான அன்பகமும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. திமுக என்றுமே தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டிற்குமான இயக்கம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர் அண்ணாவின் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய வீடியோவை பகிர்ந்துள்ளார். திமுக 75 என்று பவள விழாவை குறிப்பிட்டு என்றும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்குமான இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.